பணக்காரங்க தான் உயிரோடு இருக்கிறாங்க, ஏழைகள்லாம் செத்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லிடுறேன், ஒரு ஏழைக்கு சாதாரண ஒரு காய்ச்சல் ஏதோ வருது, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறதுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் மெட்ராஸில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் கர்நாடகுது. நீயே நல்லா யோசிச்சுக்கோ. இங்கே இருக்கிற பிஹெச்எஸ்சின்வாங்க, primary health primary health centres எல்லாம் நான் அதெல்லாம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்ல முடியாது. இப்போ ஏதோ சுமார்னா அது கூட ஒத்துக்க மாட்டேன் நான். சும்மாருனா எல்லாம் இருக்கணும், அப்போ தான் அது சுமார்னுவேன். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கணும். போகிற ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா காக்கா வலி போகிறது, ஹார்ட் அட்டாக் வருதுன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எதனா இருக்கணும் பக்கத்தில். இவன் இங்கே தான் ப்ரைமரி ஹெல்த் சென்டர்லேருந்து திரும்பி மெட்ராஸ்க்கு இட்டு போக சொல்லுவான், அது ஸ்ட்ரைட்டாக மெட்ராஸ்க்கே போயிடலாம். அந்த மாதிரி போகிற ஜனங்களுக்கு பஸ் ஃபேர் யார் கொடுப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். நீ தானேப்பா வேட்டி சேலைலாம் அவனுக்கு கொடுக்குற, கஷ்டப்படுறான் வேட்டி சேலை கொடுக்குற, ஏதோ ஏதோ பண்ணுற, ஆயரூபா கொடுக்குற மகளிருக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு ஆயரூபா கொடுக்குற, கல்லூரி மாணவர்களுக்கு ஆயரூபா கொடுக்குற, என்ன மாதிரி தியாக குணம் உனக்கு? அப்போ இந்த ஜனம் உன் ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் மெட்ராஸில் இருக்குது, இது எப்படி வந்து பார்த்துக்கோ நீயே சொல்லு. ஆட்டோ வச்சு வர தேவையில்ல, ரைட். ஒரு உடம்பு சரியில்லாதவங்களாம் ஆட்டோலேயே அதிலே தான் இது பண்ணணும். நீ கேட்கலாம் ஒன் not எயிட்டுக்கு இது ரெடியா? எல்லாம் ஒன் not எயிட்டையும் பார்த்துட்டோம் நாங்கள், எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு. அது அதில் என்னென்ன ஃப்ராட் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, ஒன் not எயிட்டில் கூட எடுத்துன்னு போகிற, ரைட், சேர்த்துட்டேன். அவங்களுக்கு சாப்பாடு அரசாங்கத்தில் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது எனக்கு. அங்கே போய் நுழையிறதுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து கரப்ஷன் இருக்குது. கேட் கீப்பர் துட்டு வாங்குறான், மற்ற விஷயம் எல்லாம் சரிண்ணா மூணு சக்கரம் சைக்கிள் தெரிஞ்சு லிஃப்ட்டில் இட்டு போகிறதுக்கு எது ஏதோ பண்ணி துட்டை வந்து பிடுங்குறானுங்க. அந்த பிடுங்கலே அரசாங்கத்துடைய பேரை கெடுத்துரும். அதெல்லாம் நீ பார்த்துங்கிறியா? அப்போ என்ன பண்ணியிருக்கணும் நீ? எல்லாத்துக்குமே எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க பெர்ஃபெக்டாக வச்சுக்கணும். நீ நாற்பது அடிச்சா அங்கே வந்து அவன் தான் எழுபத்தஞ்சாயிரம் கோடி அடிக்கிறதுக்குறானே, அவனை நீ எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் எப்படி போய்ங்குது பார் நாடு. அதனால தான் ஏம்பா எனக்கு என்ன தேவை, நான் இருந்து செட்டில் ஆகி சீக்கிரம் அனுபவிச்சுட்டு செத்து போனோம் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய மனநிலை இருந்தால் கொலை தான் நடக்கும், கொலை தான் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஏன்னா ஏம்பா அவன் பொஞ்சேதி திட்டுறப்ப பிளாட்ஃபார்மில் வீடு தான் இல்லை, பிரிட்ஜு கீழே எத்தாந்து வச்சுட்டு ஒத்துக்கிறேன். கக்கூஸ் என்ன பப்ளிக் பிளேஸில் போய் உட்காந்து போயிடுவாளா? அறிவு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம்னா கவர்மெண்ட்டுக்கு. ஒன்று பிளாட்ஃபார்மில் ஜனங்களை அலோவ் பண்ணக்கூடாது. ஒரு வேளை அது மாதிரி அலோவ் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு தேவையான பப்ளிக் கன்வீனியன்ஸு அங்கே தனியாக வந்து ரெடியாக நிற்கணும். நான் தான் சொல்லிட்டு நான் மூவபிள் டாய்லெட் நிற்கணும். எங்கே ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் பொம்பளைக்கு நிற்கணும்னு சொன்னேன், அது வேறு. இது வந்து அப்படி கிடையாது. எங்கெங்கே எந்தெந்த பிரிட்ஜு கீழே எங்கெங்கே ஜனங்க படுத்துன்னு எல்லாம் வந்து குடும்பம் நடத்த அங்கே நிற்கணும்டா. இது மூவபிள் டாய்லெட்டு. ஆமாம், எங்கே போய் நீ நைட்டாக இருந்தால் சரி போயிடணும். அதனால தான் பிளாட்ஃபார்மில் பீ எப்படி வந்துச்சு பிளாட்ஃபார்முக்கு நீ சொல்லு. குழந்தைங்க காலையில் வெளியே எல்லாம் கண் எதிரும் விடுவாங்க. வயசுக்கு வந்தவங்க பகலில் வந்து பேல முடியுமா? அறிவு இருக்கிறதால கொஞ்சமானா அவனுக்கு நோய் பரவுது. இங்கே இங்கே எப்படி பீ வந்துச்சு, அங்கே எப்படி மூத்திரம் வந்துச்சுன்னு கேட்டுங்கிற சரியான இடங்களை ஏற்படுத்தலை. ஒன்று பிளாட்ஃபார்மில் அலோவ் பண்ணிடக்கூடாது. அலோவ் பண்ணியிருந்தால் நீ அதுக்கேற்ற அவங்களுக்கு ஏற்ற என்னென்ன கொடுக்கணும் கொடுக்கணும். சோறு போடலன்னு நான் சொல்ல, சோறு போட தேவையில்ல, அவன் உழைச்சிக்கிறான், அது எல்லாம் செய்கிறான். கக்கூஸ் கடிக்க முடியுமா? அவ்வளோ கட்டுறவனா இருந்தால் அவன் ஏன்டா பிளாட்ஃபார்மில் உட்காந்துங்கிறான்? அப்போ என்ன செய்திருக்கணும்? அவனுக்கு எதுவும் பண்ண முடியல, நம்பி நான் வந்துட்டான். அரசாங்கத்தில் என்ன இருக்குது ஆர்டர்ஸ் தெரியுமா? ஒரு தாசில்தார் இல்லை அதுக்கு மேலே இருக்கணும், ஆர்டிஓ யாரும் ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் ஐஏஎஸ் ரேங்கில் கூட இருக்கட்டும், தாசில்தார் அவர் வந்து is eligible to allocate. அலோகேட்னா அது அவங்களுக்கு ஒதுக்கலாம். என்ன ஒதுக்கலான்னு கேளு. மூணு சென்ட்டு நிலம் நிலம் இல்லாத ஏழைக்கு யாராக இருந்தாலும் கொடுக்கலான்னு இருக்குது கவர்மெண்ட் ஆர்டரில். போய் எடுத்து படித்து பார்க்க சொல்லு. ஏன் கொடுக்கல நீ? இங்கே வேணாம், எங்கேயோ பக்கத்தில் எங்கேயோ இருக்கிற கிராமத்தில் கொடுக்குற எல்லாம் ஷூட் பண்ணுறோம் போல நான் சொன்னேன், போக மாட்டான். நான் பயந்துனேன். போகிறது மட்டும் இல்லை, அவன் இடத்த அவன் வந்து கடைசி வரையிலும் விற்க முடியாத அளவுக்கு அதை எழுதிவான். அதுக்குரிய இது போடணும் ஆர்டர்ஸ். குத்துட்டு வர மூணு நாள் இருக்கிறான், அஞ்சாவது நாள் விற்றுட்டு யாருக்குன்னா வந்து திரும்பி பிளாட்ஃபார்முக்கு வந்துடுறான். அரசாங்கம் சரி கிடையாது. ஓட்டுக்கு பயந்து நீங்கள் என்ன நடுவு ஆற்றுல போய் வீடு கட்டினா கம்முனுக்கிறியே, அப்புறம் வெளில வந்த மட்டும் ஏன் எல்லாரும் திட்டி எல்லாத்தையும் பேத்து எடுக்கிற? காலேஜில் எத்தனையோ காலேஜ் ஆற்றுலேருந்து இச்சி எடுத்தீங்க, பார்க்கல ஜனங்க. கேட்டால் இவர் தேவர் எல்லா கட்சியில் இருக்கிறவங்க தான் இருக்குது. நாங்கள் எதுக்காக இதெல்லாம் ப்ளேம் பண்ணுறோன்னா, நீ செய்து சரி கிடையாது. நீ சரியாக செய்தால் உன் பக்கத்தில் வந்து நிற்பேன்டா. நான் சீமான் அண்ணன் பக்கத்தில் ஏன் போகலன்னா குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. அவர் ஸ்பீச் பிடிக்கும். அவருடைய மாவட்ட செயலாளர் ஒரு சிலர் வந்து பயங்கர ரேங்கில் இருக்கிறவங்க நாங்கள் தான் சந்திச்சுக்கிறோம். அண்ணன் பார்க்கணும் என்ன மாதிரி ஸ்பீச், அதெல்லாம் பெருமையாக நானும் பேசிக்கிறேன். என்னை எதிர வந்து இந்த எட்டு முறை எட்டு முறைனாங்க, எட்டு முறை அதனால் சொ கெஞ்சி நல்லா இருக்க முடியாது. தமிழ் இப்போ கூட தமிழ் தமிழக வெற்றி கழகம்னு வந்திருக்கு இல்லையா, தம்பி விஜய் கூட இப்போ சொல்லிக்கிறேன் நான். என் ஃப்ரெண்டு எங்கள் வீட்டுக்கு எதிராக இருக்கிற தம்பி கிட்டே சொல்லிக்கிறேன், அபித்துன்னு பேர். இந்த மாதிரிடா தம்பியை பார்க்கணும்டா நான் விஜய். ஆனால் என்னைக்கு போனோன்னா போகலாம், நமக்கு காசு வேணும் இல்லை, அட்லீஸ்ட் போய் வரத்துக்கு அவனை இட்டுன்னு போய் மாவட்ட செயலாளரை பார்க்கணும். அட்லீஸ்ட் எல்லோரும் பழக்கம் பண்ணி வச்சுக்கிறாங்களே, துண்டு போட்டால் தான் மதிப்புன்னு. நான் துண்டெல்லாம் போட மாட்டேன், புக்காக எதனா கொடுத்துட்டு போயிடுவேன். அது வழியா சொல்கிறேன், எனக்கு அது பிடிக்காது. என்னத்தை துண்டு போட்டுன்னு ஒன்றும் துண்டு போட்டு அதை எடுத்து போய் திரும்பி அதான் சொன்னேன், சிஎம்க்கு எல்லா துண்டும் வருமா, இந்த துண்டெல்லாம் அப்படியே வச்சு திரும்பி அந்த கடைங்களுக்கு போய் காசை மாற்றிடுவாங்க. எல்லா சிஎம்க்கு தான் சொல்கிறாங்க.
என்னது இது? மக்களுக்கு பயன் பண்ணணும் வர்றது. நீ உன் வீட்டில் எடுத்து போய் வச்சுக்கிறதுக்கு அவனுக்கு போட்டான் மச்சே, நான் எவ்வளோ மதிப்பு வச்சுருந்தான் உன் மேலே. அப்போ அதை வந்து மக்களுக்கு செய்துன்னு இருக்கணும். அதுதான் காமராஜர் சார், எம்ஜிஆர் சார். ஏன் எம்ஜிஆர் காமராஜர் சார் மட்டும் மறக்காது ஜனம் இன்னும் வச்சுக்கிறதுன்னா அந்த அளவுக்கு மக்கள் மேலே ஒரு அக்கறை வச்சு பண்ணாங்க. எம்ஜிஆர் கூட அப்புறம்தான், காமராஜர் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கெல்லாம். இவங்க எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய அம்மா அவங்க பெண்கள் உயிரோடு இருந்தது காரணம் இப்போ இல்லை. இவங்கெல்லாம் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற, அவர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டுலேயே முடிவு போட்டார். எதுக்கு? புருஷன் இறந்துட்டா பொஞ்சேரி தூக்கி நெருப்பில் போட்டுருவாங்க அப்போல்லாம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டுரா கணக்கு பாடு. யார் பெரிய ஆள்? ராஜாராம் மோகன் ராய் தான் உண்மையிலே வீரன். அவன் தான் வீரன், இந்தியாவினுடைய வீரன் பட்டம் கொடுக்கணும். அவனுக்கு ஏழாயிரம் அடியில் செலவு வைங்கன்றேன். நான் வைப்பேன் வந்தா. நீங்கள் வச்சிங்க சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு நம்ம யாரையும் குறை சொல்ல, பட் வைக்க வேண்டிய யார்? உங்கள் அம்மா உயிரோடு இருந்து தொட்டு தானே இப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தார். காமராஜ் சாருடைய அம்மா உயிரோடு இருந்து தொட்டு தானே இப்போ அவர் அவர் வந்திருக்காரு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் அம்மாவுக்கு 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 முன்னாடி வாழ்ந்தவங்களாச்சு அவங்கெல்லாம். ராஜாராம் மோகன் ராய் சாருடைய சித்தியை அவங்க சித்தப்பா இறந்தப்போ நெருப்பில் தூக்கி போடுறாங்க. பிளட் is திக்கர் தன் வாட்டர்னு ஒரு பழமொழிக்குது. தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடணுங்க. எல்லாருக்கும் நடந்தப்போ அவருக்கு அந்த உணர்வு வரல. அவங்க சித்தி கண்ணெதிர போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் முடிவு போடுறாரு. போய் லார்ட் பெண்டிங் கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரிலாம் எங்கள் நாட்டில் மூட நம்பிக்கைகள் நிலவிக்குது, இதுக்கு இதுக்கு வந்து முடிவு வரணும்னு நீங்கள் ஒரு சட்டம் போடணும். என்ன போடணுன்னாரு. இந்த மாதிரி தூக்கி புருஷன் இருந்துட்டால் பொஞ்சதியெல்லாம் நெருப்பில் தூக்கி போடுற, யாராக இருந்தாலும் தூக்கில் போட்டுருவோன்னு சொல்லி ஒரு சட்டம் ஏற்றிட்டிங்கன்னா அதோடு நின்றுனார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டுரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரப்போகுதுடா. நாலு வருஷம் தான்டா கம்மி. இரநூறு வருஷத்துக்கு முன்னாலே ஆட்டி படைச்சவன்டா மனுஷன். அவன் பேச்சு அப்படியே நம்பியா யார்? ராஜாராம் மோகன் ராய் பேச்சு, அவர் சொன்னது எல்லாம் உண்மை. அவர் உண்மை எல்லாத்தையும் அப்படியே எடுத்து லார்ட் பெண்டிங்கிற பிறகு தான் சட்டத்தை பாஸ் பண்ணுறார். இப்போ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டுக்கு எடுத்து தெரிஞ்சுக்க, நிறைய கரைச்சி குத்துட்டெல்லாம் இல்லை, ஒரு சில விஷயம் சொல்லுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் அந்த முடிவு தான் அது. சதி உடன்படிக்கைக்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. அப்போ நூற்றி தொண்ணூத்தாறு வருஷத்துக்கு முன்னாலே அவ்வளோ அறிவு படித்தவங்க இருந்துக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் பாராட்ட மாட்டாங்களா அவங்க? அப்போ யார் வழி தோன்றலை? எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு மேலே பறந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏரோப்ளேன். ரைட் பிரதர்ஸுக்கு வந்து அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து ரெக்கக்னேஷன் பண்ணிச்சு. இவங்க அது வந்து அனுமதி கொடுத்துச்சு, இவங்க தான் ஃபஸ்ட்டு பறந்தவங்கன்னு ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டே கிடைக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி, ஐம்பத்தஞ்சாயிரம் அடி இப்போ பறகுறியே, அப்போ யார் முன்னோடி உனக்கு? அந்த மாதிரி தானே ராஜா ராம்மோகன் ராய் சார். இன்றைக்கி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதை வந்துட்டேன், நான் பண்ணிட்டேன், இத்தனை லட்சம் கோடி ஜனங்களுக்கு செலவு பண்ணேன். அப்போ அவர் அவர் இல்லைன்னா யாருடைய அம்மாவுமே கிடையாதாடா. அப்போ அவங்க செத்துந்தா தூக்கி தூக்கி நெ போட்டு நெருப்பில் இருந்தால் நீ எப்படி வந்திருப்ப, நான் எப்படி வந்திருப்பேன்? எல்லோரும் காமராஜ் சாரையும் சொல்கிறேன், அண்ணாவையும் சொல்கிறேன், எம்ஜிஆரையும் சொல்கிறேன். நம்ம அம்மாவங்க இருந்திருக்க மாட்டாங்களே. இது நூற்றி இரநூத்தி தொண்ணூத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி கதையாச்சு அது. அப்போ எத்தனை பேர் லைஃப் போயிருக்கோம். யாரோ ஒரு சிலர் இருந்திருப்பாங்க உயிரோட, அது யார் ரேராக இருக்கும். பட் மற்ற அம்மாவங்கெல்லாம் இறந்துருப்பாங்கல்ல. அந்த மாதிரி வர்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தடுத்து நிறுத்தணும் ராஜா ராம்மோகன் ராய் சார். நிறைய பேருக்கு அவர் பேர் தெரியாது. சினிமா கூத்தாடிங்க, கூத்தாடி பொண்ணுங்க பையனுங்க பேரெல்லாம் கேளு, வரிசையாக அடிக்கணும் வராங்க பசங்க. தேவையில்லாத விஷயம். நம்ம இருக்கிற நாடு அந்த மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலை, சினிமா உலகம், கிரிக்கெட் உலகம். மிஞ்சி போனால் வேறு தொழிலுங்கெல்லாம் இருக்குது. அது அரசியல்வாதி சொன்ன அது சொல்லலாம். அதேமாதிரி கண்டு கந்து வட்டின்னு ஒன்று இருக்குது. ஐயோ, புறையோடுற மாதிரி செல்லு அடிச்சிங்கிற மாதிரி அடிச்சிங்குதுடா ஜனங்களை. துட்டு அவனே கேட்கலடா, வந்து குத்துட்டான்டா. இவங்களாம் கொடுக்க வச்சு வாங்க வச்சுட்டு அவங்கள படுத்துறானுங்க பாரு பாடு. ஐயோ கண்ணெதிர பார்க்க நம்ம வீட்டு ஒரு டைமில் நம்ம எல்லாரையும் சொல்கிறேன், அது டச் பண்ணாத ஆளே இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அடியேன் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன் நான். ஒரு ரெண்டு மூணு தடையாவது பட்டிருப்போம் அதில் வாங்கி நிறையில ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி ஒரு டைமில் நாங்கள் தான் வாங்கியிருக்கோம், ஃபேஸ் பண்ணியிருக்கோம். கந்து வட்டியுடைய கொடுமையானது எதுவுமே கிடையாது. கேன்சருடைய கிருமி கூட கொஞ்சம் சொல்லிவிட்டு அது அறிகுறிக்குது. இதுக்கு அப்படி கிடையாது. மிரட்டியே சாவடிச்சு தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு பண்ணிடுறாங்க. பேப்பருங்களில் படிக்கல நம்ம. நின்று இந்த லாரி மேலே அடிச்சிச்சின்னு சொன்னேன், அது மாதிரி இது கூட கந்து வட்டியினரால் மிரட்டப்பட்டு குடும்பத்தோடு தற்கொலை. எடுத்து பாரு அவ்வளோ இருக்குது நாட்டில். சரி சரி போதும். இன்றைக்கி நடந்தது அது ஏற்கனவே சொல்லிட்டேன். என்ன விஷயங்கள்னு சொல்லி தான் பாலிடிக்ஸுக்கு வந்தேன். பாலிடிக்ஸுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது. அதனால தான் பிடிக்கலன்னா நீ பார்க்க தேவையில்ல, நான் போடுறது போட்டுன்னு தான் இருப்பேன். அதுக்கப்புறம் என்னன்றதை பார்க்கலாம். அடுத்த தடவை சொல்லும்போது சொல்லலாம். Good night.